டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் ஜப்பான்ல நாளுக்கு நாள் ஏதாவது ஒரு புது கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிட்டே தாங்க இருக்காங்க. அந்த வகையில இப்போ ஒரு ஸ்பெஷல் ஸ்பூனை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆமாங்க, நம்ம சாப்பாடு சாப்பிடும்போது நமக்கு தேவையான அந்த உப்பு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடிய இந்த ஸ்பெஷல் ஸ்பூனை Electric salt spoon அப்படின்னு சொல்றாங்க. ஜப்பானை சேர்ந்த பானங்கள்லாம் தயாரிக்கிற கம்பெனியான கிரின் ஹோல்டிங்ஸ் அப்படின்ற இந்த கம்பெனியும் மெய்ஜி யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸரான ஹொமே மியாஷிதா அப்படின்ற இவரும் சேர்ந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த Electric salt ஸ்பூனோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்திய மருத்துவ கவுன்சில் ரீசெண்டா நடத்தியிருக்க ஆய்வை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு நம்ம எடுத்துக்கிற உப்போட அளவுன்றது அஞ்சு கிராமுக்கு மேல போகக்கூடாதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா நம்ம சாப்பாட்டுல உப்போட அளவு கம்மியாச்சுன்னா டேஸ்டும் போயிரும். அதிகமாச்சுன்னா உயர் ரத்த அழுத்தம், சிறுநீரக பிரச்சனை, பக்கவாதம் இப்படி எக்கச்சக்கமான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு உப்பால மட்டுமே இவ்வளோ பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற நிலைமையில இந்த எல்லா கவலைக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்ன்றதுக்காக தான் ஜப்பானை சேர்ந்தவங்க இந்த புது ஸ்பெஷல் ஸ்பூனை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ஸ்பூன் மூலமா சாப்பாடை எடுத்து நாக்குல வைக்கிறப்போ நம்ம நாக்குல சின்னதா மின்னூட்டம், அதாவது வீக் எலக்ட்ரிக் ஃபீல்ட் பாஸ் ஆகி அது மூலமா நம்ம நாக்குல இருக்க சுவை அரும்புகள்ல இருக்க சோடியம் அயனிகள்லாம் செறிவூட்டப்பட்டு நம்ம நாக்குக்கு ஏத்த மாதிரி நமக்கு எந்த அளவு உப்பு தேவைப்பட்டுச்சோ அந்த உப்பு டேஸ்ட் கிடைச்சிரும். அடுத்ததா இந்த Electric salt spoon பத்தி சொல்லணும்னா இந்த ஸ்பூனை பிளாஸ்டிக் அப்புறம் மெட்டல் வச்சு தயாரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கிற வகையில லித்தியம் பேட்டரி மூலமா இயங்கக்கூடிய இந்த ஸ்பூனோட வெயிட் கிட்டத்தட்ட அறுபது கிராம். இதுல ரொம்பவே ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப வித்தியாசமாவும் அவுட் ஆஃப் the box ரிசர்ச்னு சொல்லக்கூடிய கண்டுபிடிப்புகளுக்கு மட்டுமே கிடைக்கிற ஐஜி நோபல் பிரைஸ். ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐஜி நோபல் பிரைஸும் இந்த Electric salt ஸ்பூனுக்கு கிடைச்சிருக்கு. அடுத்ததா இந்த ஸ்பெஷல் சால்ட் ஸ்பூனை எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம சாப்பிட்றப்போ இந்த ஸ்பூன்ல ஒரு பட்டன் இருக்கும். அதை அழுத்திட்டு நமக்கு எந்த அளவுக்கு உப்பு சுவை தேவைன்னு நம்ம நினைக்கிறோமோ அதையும் கொடுத்துட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சா போதும். நம்ம எந்த அளவுக்கு உப்பு டேஸ்ட் வேணும்னு ஆசைப்பட்டோமோ அது கிடைச்சிரும். அதுவும் நம்ம இந்த ஸ்பூனை ஒரு ரெகுலர் ஸ்பூனை எப்படி பயன்படுத்துவோமோ அதே மாதிரி பயன்படுத்திக்கலாம்னு அந்த கம்பெனியில தெரிவிச்சிருக்காங்கங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப் சாப்பிட்றப்போ, கறி, சாதம், நூடுல்ஸ் இல்ல விதவிதமான சாப்பாடு சாப்பிட்றப்போ இந்த ஸ்பூனை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல ஜப்பானை சேர்ந்த கிரின் ஹோல்டிங்ஸ் அப்படின்ற கம்பெனி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் மே இருபதாம் தேதி இந்த Electric salt ஸ்பூனை லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் இப்போதான் இந்த ஸ்பூனை லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றதால முதற்கட்டமா இருநூறு ஸ்பூன்ஸ் மட்டும் விற்பனைக்கு வரும். அதுவும் வெளிநாட்டு சந்தைக்கெல்லாம் அடுத்த வருஷத்தோட ஆரம்பத்துல இருந்தே நடைமுறைக்கு வந்துரும்னு தெரிவிச்சிருக்காங்க. சரி, எல்லாம் ஓகேப்பா. ஆனா இவ்வளவு சிறப்பம்சங்கள்லாம் இருக்க இந்த ஸ்பெஷல் ஸ்பூனோட விலை எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு என் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது நம்ம இந்திய மதிப்புல சொல்லணும்னா கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய்.